அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அது உங்கள் சுய ஜாதகங்கள் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்தை வரைக்கும் செக் பண்ணிட்டு சொல்லக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன்கள். அதில் ரொம்ப முக்கியமானது உங்களுடைய பிறந்த தேதியில் இருக்கக்கூடிய, பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு பார்க்கக்கூடிய பலன்கள் தான் ரொம்ப ரொம்ப கரெக்டான பலன்கள். அது it's called birth time rectification சொல்லுவோம். நிறையா ஜாதகங்கள், அதாவது 100 ஜாதகம் பார்த்தோம்னா அப்ராக்சிமேட்டாக 80 ஜாதகங்களில் அந்த டைம் ஆஃப் பர்த்துங்கிறது கண்டிப்பாக பிரச்சனையாக இருக்குது. அதாவது அப்ராக்சிமேட்டாக 9:05க்கு பிறந்தோன்னா 9:05க்கு 2 மணிக்கு பிறந்தோன்னா 2 மணிக்கு பிறந்தக்கூடிய வாய்ப்புகள் கிடையாது. ஒன்று 1:59க்கு பிறக்கணும், இல்லை 1:58க்கு பிறக்கணும், இல்லை 2:01க்கு பிறக்கணும். அதை வந்து நம்ம உங்களுடைய ஈவெண்ட்ஸ், லைஃப் ஈவெண்ட்ஸை ஒரு 2-3 விஷயங்கள் நான் கேள்வி கேட்பேன். அந்த கேள்விக்கு பதில் உங்களுக்கு எஸ்ன்னு வந்ததுன்னா நான் தகுந்த மாதிரி தான் மாற்றுவேன். ஸோ பேசிக்கலி வந்து லைஃப் ஈவெண்ட்ஸை வச்சு நம்ம மேட்ச் பண்ணுவது தான் உங்களுடைய கரெக்டான டைமிங்கு தெரியும். அந்த டைமிங் கண்டுபிடிச்சாச்சுன்னா மோஸ்ட்லி உங்களுடைய பர்த் சார்ட்டுங்கிறது சீல் பண்ண மாதிரி. அதுக்கப்புறம் என்ன கேள்வி கேட்டாலும் அதில் ரொம்ப கரெக்டாக பதில் சொல்ல முடியும்.
இன்றைய நாள் ஏப்ரல் 7ஆம் தேதி 2024 ஞாயிற்றுக்கிழமை, கம்ஃபர்டபுள் டே அப்படின்னு சொல்லலாம். சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 25ஆம் திருநாள், பூரட்டாதி நட்சத்திரம், கும்பராசி, திரையோதசி திதி, கடக ராசி அல்லது கடக லக்னம். அதுலேயுமே ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போய்டுறது மனசுக்கு நிம்மதி தரும். ஆயில்ய நட்சத்திரம் புதனுடைய நட்சத்திரம், புதன் நின்ற நட்சத்திரம் என்ற நாள் பார்க்கும் பொழுது அஸ்வினி நட்சத்திரம். ஆனால் அது வக்கரம். என்னடா கடவுளே இது எல்லாமே இந்த மாதிரியே கன்ஃபியூஷனை கொடுத்துட்டுருக்குன்னு ஃபீல் பண்ணுவீங்க. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கால் நரம்புகள், முட்டியில் இருக்கக்கூடிய நரம்புகள், எழுத்துப்பூர்வமான விஷயங்களில் கவனமாக இருக்கணும். ரொம்ப முக்கியமான பேப்பரு, டாக்குமெண்ட்டு, எவிடன்ஸ் இதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. மன்னார்குடி ராஜகோபால சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு வேலை தொழில் அந்தஸ்துகளில் சின்ன பிரச்சனைகள் கொடுக்கலாம். எழுத்துப்பூர்வமான விஷயங்களில் நிறைய பிரச்சனை, சைன் பண்ணுறதெல்லாம் வந்து கவனமாக பார்த்து சைன் பண்ணிக்கிறது நல்லது. பொறுமையாக பக்கத்துல நின்று எல்லா காரியத்தையும் பண்ணிக்கிறது பெட்ரு. அதனால் கோபதாபங்களை அவரவே தவிர்க்கணும். ஏன்னா செவ்வாய் சனி சந்திரன் மூணுமே சேர்ந்து இருக்கிறது. முக்கியமான இன்வெஸ்ட்மெண்ட்டு, வேலையாட்கள் மூலியமாக பிரச்சனைக்கு ஏதாவது ஒரு சங்கடம் கொடுப்பதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை.
நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்கள் குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் கருஞ்சிவப்பு நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் நீங்கள் வெற்றி வாய்ப்புகள் கைகூடி வரும். நினைச்ச காரியங்கள் கைகூடும். மன நிம்மதி, சந்தோஷம் அதிகரிக்கும். ஆனால் ஒரே விஷயம்தான், அதாவது லாங் ட்ராவலில் கவனமாக இருக்கணும். பிரேக்கு, கிளச்சு இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்குங்க. ரெண்டாவது, நமக்கு வர வேண்டிய கம்யூனிகேஷன்ஸ் என்ன தடை போட்டதுக்கப்புறம் வரும். ஒரு போஸ்ட் வரணும்னா காலையில் போயிட்டு அவர் வரமாட்டேன் பாரு, அவர் வேணுன்னே பிரச்சனை பண்ணுவார், மத்தியானம் தான் வருவேன் அப்படிம்பார். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து ஹேண்டில் பண்ணுறது, கோபதாபங்களை தவிர்த்து பேசுவது நல்லது. அது நமக்கு தான் முக்கியம், அவருக்கு முக்கியம் இல்லை. அந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நினைத்த காரியங்கள் கைகூடும். ரொம்ப முக்கியமாக ஒரு ஒரு விஷயத்தையுமே இப்படி தான் செய்யணுங்கிற வழிமுறை இருக்குல்ல, அந்த வழிமுறை கண்டிப்பாக சக்ஸஸ் கொடுக்கும். ஆனால் என்னென்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து உடம்புல கவனமாக இருக்கணும். டென்ஷன் ப்ரெஷர் எக்ஸ்ட்ரீமாக இருக்கும். அதுவும் ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கெல்லாம் ரொம்ப கொடுமையாக ஃபீல் பண்ணுவீங்க. ரொம்ப கவனமாக இருக்கணும். எக்ஸ்ட்ரீம் டென்ஷன் இருந்துக்க வேண்டாம், கூலாக இருங்க. வண்டி வாகனங்களில் கவனமாக இருக்கணும். செக்யூரிட்டி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எல்லோரும் கவனமாக இருக்கணும். யார் கூட இருக்கோம், என்ன பண்ணுறோம் எல்லாம் தெரிஞ்சு பண்ணுறது நல்லது. யாரை நம்பி எந்த விஷயத்தையும் விட வேண்டாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதி பராசக்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் ரொம்ப முக்கியமாக வேலை தொழில் அந்தஸ்துகளில் பிரச்சனை கொடுக்கலாம். எதிர்ப்பாளர்கள் மூலியமாக சின்ன சங்கடங்கள் கொடுக்கலாம். எந்த விஷயமா இருந்தாலும் பொறுமையாக பண்ணணும் அப்படிங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, ஒரே விஷயத்தை ரெண்டு தடவை பண்ணுற மாதிரி வரும் இன்றைய நாள். தப்பு தப்பாக பண்ணி மறுபடியும் சரி பண்ணுற மாதிரி வரலாம். முக்கியமான நாட்களில் பேச்சு கொடுத்துட்டு அப்புறம் பேச்சு நம்ம நிறைவேற்ற முடியாமல் போகிறது, தள்ளி போகிறது, இந்த மாதிரிலாம் எப்பவுமே நடக்காது சார், ஆனால் இப்போ நடக்குது சார் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பத்ரகாளி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லாத்துலேயுமே சந்தோஷம், எல்லாத்துலேயுமே திருப்தி, எல்லாத்துலேயுமே மேன்மை, அந்த அளவுக்கு அபகரமாக இருக்கும். ஆனால் ஏதோ ஒரு கன்ஃபியூஷன் மட்டும் உங்கள் மண்டைக்குள்ளே ஓடிண்டே இருக்கும். அதை மட்டும் பார்த்துட்டா போகிறோம். மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. எல்லாத்துலேயுமே சந்தோஷம் கொடுக்கக்கூடிய நல்ல நாளாகவே இன்றைய நாள் இருக்க போகிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அலமேலு மங்கத்தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லாத்துலேயுமே திறமை தான் ரொம்ப முக்கியம். திறமை தான் ரொம்ப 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 முக்கியம். எல்லாத்துலேயுமே சக்ஸஸ் வேணும், எதையுமே விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் இன்றைய நாள் இருக்கிறது. இந்த நாள் எல்லாத்துலேயுமே நேர்மையாக செயல்படுத்தி கொள்வது நல்லது. ஒன்று ஆக்சுவலாக வெளியே ஒன்று பேசுகிறது, உள்ளே ஒன்று பேசுறதுங்கிற கான்செப்ட் இருக்கக்கூடாது. விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை அதிகரிக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப முக்கியமாக வீட்டில் இருக்கக்கூடிய மூத்த பெண்கள், மூத்த சகோதரிகள், அதே மாதிரி ஆஃபீஸ்லேயும் யாராவது மூத்தவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா அவங்க மனசு வாக்குவாதங்கள், சிக்கல்கள் இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். தேவையற்ற மனக்குழப்பங்களை தவிர்ப்பது நல்லது. நம்பி யார்கிட்டையும் பணம் கொடுக்காதீங்க. நண்பர்களை இன்றைய நாள் 100% நம்பக்கூடாது, பெரிய பிரச்சனை கொடுத்துரும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதி பராசக்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய பிரயாணங்கள் செய்வீர்கள். தானமாக நிறைய விஷயங்கள் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. தெய்வ அனுகூலம் மிக பிரம்மாண்டமாக இருக்குது. எல்லா காரியங்களுமே சக்ஸஸ் கொடுக்கும். மிகப்பெரிய கௌரவம், ஆசீர்வாதம் பெறக்கூடிய அற்புதமான நாள். கோதண்டராமர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சில் இனிமை தேவை. தேன் தடவிய வார்த்தைகள் தான் நீங்கள் உபயோகிக்க வேண்டும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பேசாமல் இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. சில பேருக்கு வந்து நாக்கில் பிரச்சனை வரலாம், சில பேருக்கு பல் எடுக்கலாம், அந்த மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனை ஏற்படும். சொன்ன வார்த்தையை காப்பாற்ற முடியாமல் தயங்குவது, இயங்காமல் இருக்க முடியாது, இந்த மாதிரி ஏதோ ஒரு சங்கடம் வரும். கொஞ்சம் ஒரு சில வாக்கியங்கள் வந்து நம்ம பார்த்து கவனமாக ஹேண்டில் பண்ணுறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு டென்ஷன், ப்ரெஷர் எக்ஸ்ட்ரீமாக இருக்கும். கவனம் தேவை. தலைவலி, வேதனைகள், ஐயோ முடி கொட்டுதே, முடி கொட்டுறதுங்கிறது it's a process, அவ்வளோதான். ஒரே நாளில் எல்லா முடியும் கொட்டாது. சில பேருக்கு அலோபீசியான்னு சொல்லுவோம், ஒரு இடத்துல மட்டும் வழுக்கு விழுகும். உடனே பிளட் சுகர் செக் பண்ணிக்கக்கூடிய நாள். இந்த மாதிரி நாட்களில் 100% டென்ஷன் ப்ரெஷர்லாம் ஓவராக தான் இருக்கும். உடம்பு கொஞ்சம் குறைக்கிறது நல்லது. இந்த மாதிரி நாட்களில் கோபதாபங்களை தவிர்க்கணும். முக்கியமான முடிவுகள் எடுத்து பண்ணும்பொழுது சக்ஸஸ் கொடுக்கும். அவசரப்படாமல் பண்ணுறது எதுவாக இருந்தாலும் 100% வெற்றி பெறும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப முக்கியமான நாள்னு சொல்லலாம். இந்த மாதிரி நாட்களில் எந்த வாக்கை நீங்கள் கொடுத்தீங்கன்னா அதை கரெக்டாக காப்பாற்றணுங்கிறதுக்காக நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். சொல்வாக்கு செல்வாக்கு எல்லாமே கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். செலவு தேவையில்லாத செலவு கொடுக்கும். நிறைய பேர் செருப்பு மாற்றுறது, வண்டி வாகனங்களில் டயர் மாற்றுறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு செலவு பண்ணுவீங்க. எதுவாக இருந்தாலும் இருந்து கொஞ்சம் பொறுமையாக இருந்து கவனித்து ஒரு காரியத்தை செயல்படுத்துவது நன்று. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதி பராசக்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். சரி, இன்றைய நாள் பொதுவாகவே யாருக்கு நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மேஷம் ஓகே, சிம்மம் ஓகே, தனுசு ஓகே, மற்றவங்களுக்குலாம் ஆவரேஜாக இருக்குது. அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்து, த்ரோணகுண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.